வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ 175 குறள்கள் பார்த்து விட்டோம். இப்போ 176வது குறள் என்னன்னா, அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான். அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான் பொருள் வெக்கி பொல்லாத சூழ கெடும். இப்போ வந்து ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரியை கொடுக்குறாரு திருவள்ளுவர். ஒரு 4 பேரை, ஒன்றாவது குறள் போக 4 பேரை பற்றி நம்ம கிட்ட சொன்னார். 3 பேர் நெகட்டிவா பற்றி, பாசிட்டிவானவங்களை பற்றி சொன்னார். ஒரு ஆள் ஒரு நெகட்டிவான பற்றி சொன்னார். இப்பவும் கூட ஒரு நெகட்டிவான ஒரு ஆளை பற்றி தான் சொல்றாரு. ஆனா வந்து இதுல வந்து என்டையர்லி நியூ பெர்ஸ்பெக்டிவ், ஒரு புதிய நோக்கு. எப்படின்னா, அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான். இந்த அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான் அப்படின்னு சொன்னா இதுல வந்து என்னன்னா, இந்த எத்தனையோ மனிதர்களை நாம பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகைகள்ல பெரியவர்களாகிறாங்க, மேல வராங்க, அப்படிலாம் இருக்காங்க. இப்போ சிலவங்க இருக்காங்க. சிலவங்க வந்து இப்போ நம்ம சென்ற 3 இதுல உள்ளவங்களெல்லாம் ஒரு 3 ஃபீல்டில் உள்ளவங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து சிலர் இருக்காங்க, அருள் வந்து அவங்க விரும்புவது என்னன்னா அருள். அதாவது இந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய மத போதகர்களாக வந்து இருந்து அவங்களுக்கு பல நல்ல கருத்துக்களை வந்து சொல்லணும், அவங்களுக்கு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிளம்பி வானாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. அதில் இவரு இடையில வந்துக்கிட்டு நம்ம சீமான் வந்து பெரியாரோட கம்பேர் பண்றதுக்கு ரெண்டு மத தலைவர்கள் எல்லாம் வந்து சொன்னாரு. நம்ம ராமலிங்க அடிகளார் அவங்கள மாதிரி இவங்களா, இல்லைன்னா அங்க நம்ம அந்த நாமம் போடக்கூடிய அந்த இதில் உள்ள ஒரு தலைவர் மாதிரி அவர் சேவை பண்ணியிருக்காரா, நாராயணகுரு மாதிரி பண்ணியிருக்காரான்னா அப்படி கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி ஒவ்வொருவருமே ஒவ்வொரு இடங்கள்ல வந்து இப்படி ஒருத்தர் வந்து தொழில்துறையில வராங்க, ஒருத்தர் வந்து இந்த விளையாட்டுத்துறையில வராங்க, சினிமா துறையில வராங்க, இப்படி பல்வேறு துறையில இருந்து எல்லாரும் வராங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து அருள் அப்படிங்கிற அந்த துறையில இருந்து வர்றவங்க தான் இந்த மாதிரி வந்து மத தலைவர்கள். அருள் வெக்கிங்கிறது வந்து அந்த மத தலைவர்கள். அந்த அருள் வெக்கி ஆற்றின்கண் நின்றான். அவன் வந்து அது மட்டும் இல்லாம அந்த அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அந்த நல்லாற்றின் வழி, அந்த வழி, அந்த மத வழியிலே வந்து அவங்க வந்து அதுல தாங்களும் அந்த வழியையே கடைப்பிடிக்கிறாங்க. அந்த வழியை கடைபிடிச்சு அவங்க வந்து அதுல நிக்கிறாங்க. ஆற்றின்கண் நின்றான் அருள் வெக்கி அவங்க வந்து அதை விருப்பப்படுறாங்க, மத தலைவர்கள் ஆகணும்னு அதை மாதிரி ஆகுறாங்க. அந்த வழியிலேயே அவங்க அதை வந்து ஆற்றின், அந்த நல்லாற்றின் அல்லது வந்து அந்த மத ஆற்றின்லேயே ஆற்றின்கண் நின்றான். இப்படி நினைக்கிறவங்க கடைசியில ஒரு பாப்புலாரிட்டி அவங்களுக்கு வந்து ஆகுது. இந்த பாப்புலாரிட்டி அவங்களுக்கு ஆகுது. இப்போ நிறைய பொண்ணும் பொருளும் மக்கள் வந்து அவங்களுக்கு கொண்டு கொடுக்காங்க. முதல்ல வந்து கொடுக்கும்போது வந்து ஒரு ஒரு ட்ரிக்கிள், ஒரு சின்ன அளவுக்கு அப்படி வருது. பிறகு டெலூஜ் ஆயிருது. ஒரு அது வந்து அவங்களுக்கு வந்து வரும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களுடைய அந்த சேர்.
சரி, நல்லா ஒரு பெரிய பணம் வந்து அவங்களுக்கு சம்பாதிச்சு அவங்க பேர்ல, அவங்களுடைய மத ஸ்தாபனத்தின் பேர்ல அது வந்து எல்லாம் இருக்காங்க. அதுதான் அவர் வந்து சொல்றாரு, இப்படி போகும்போது இந்த இது வர ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நாள்ல அவங்க அது பிறகான இருந்துட்டா சரிதான். ஆனா அந்த பொருளை வந்து அவர்கள் வந்து விருப்பப்பட ஆரம்பித்து விட்டார்கள் என்றார். இந்த பணத்தை வந்து அவங்க ரொம்ப மேலாக நினைக்க ஆரம்பிக்கும் பொழுது பொருளை வந்து பெரிதாக நினைத்து அது இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும்னு நீங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா இந்த மத துறைகள்ல. பணத்தை வந்து அப்படி எடுத்து தலையில போட்டு அதுல பூஜை பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் அதனால வந்து அதான் சொல்றாரு திருவள்ளுவர், பொருள் வச்சு பொல்லாத சூழ கெடும். அதுல வந்து பொல்லாதவர்கள் வந்துன்னு அவர் சொல்லல, பொல்லாத பொல்லாதன்னா அப்படி வந்து வரும்பொழுது அதுல பேட் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள வருது. ஐயான்னு ஒரு துதி பாடக்கூடிய கூட்டம், பெண்கள் கூட்டம், அவரை வந்து அந்த செக்ஷுவல் இதுகளில் வந்து அவரை திருப்புறாங்க. இன்னைக்கு நடக்கிறது அன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால இது இருக்கு. இன்னைக்கு கூட வந்துகிட்டு ஒரு மத தலைவர் எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போயிட்டாரு, நான் வந்து அங்க வந்து ஒரு நாடையே வாங்கியிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு அந்த அந்த அவர் கூட இருந்த ஒரு பெண்மணி பெரிய இன்னைக்கு கோடீஸ்வரியா இருக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி அப்படி இப்படின்னா சொல்ல, இதுகள் எல்லாம் இந்த ஆசைகள் எல்லாம் அந்த அந்த பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, அந்த அந்த பொண்களை எல்லாம் அந்த சிறு சிறு நாணயங்களாக இது பண்ணி இவங்க கொண்டு அப்படியே ஐயா தலையில கொட்டுறாங்க. அந்த புஷ்பாஞ்சலி மாதிரி அந்த இதுல வந்து அவங்களுக்கு வந்து அதெல்லாம் தலையில இருந்து அப்படியே விழுது. அப்படியே சாமியே அப்படின்னு சொல்லி சரணம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த கூட்டங்கள் எல்லாம் போனதுக்கு அப்புறம் பெண்களுடைய சுகம்.
அதுக்கு அதை பத்தி யாரும் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அந்த பொல்லாத சூழங்கிறது வந்து பெண்களாக இருக்கலாம், அந்த பணங்களை வந்து உபயோகப்படுத்துபவர்களாக இருக்கலாம், அதனால் வந்து பல தவறான காரியங்களை அதற்கு பயன்படுத்துபவர்களாக இருக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா அதனால்தான் பொல்லாத சூழல் சூழ கெடும்னு யாரையும் குறிப்பிட்டு வள்ளுவர் சொல்றார். அப்படி சூழும் பொழுது கெடும். அப்போ இந்த வெக்காமை, இந்த பேராசை இல்லாத இந்த தன்மை எவ்வளவு முக்கியம். இதை ஆரம்பிக்கும் போது கூட இது உள்ள இவ்வளவு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஐயன் வள்ளுவர் வந்து இவ்வளவு எழுதியிருக்காரா இது உள்ள அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேர் இங்க உதாரணமா வந்து நாட்டுல எவ்வளவோ இருக்காங்க, கட்டழிஞ்சவங்க எவ்வளவோ இருக்காங்க. அப்போ அவர்களை பார்க்கும் பொழுது அப்படியே படப்பிடிப்பு, ஒரு ரியல் படப்பிடிப்பு. எல்லாரும் பக்கத்துலயும் கேமராவை திருப்பி இருக்காரு, இவரு இப்படி அவரு இப்படி, அப்போ எல்லாம் நடந்தது பூரா காட்சியா இருக்கு. ஆக நண்பர்களே, இத வந்து இப்போ இந்த நெகட்டிவான இதுல இந்த மதவாதிகளும் வந்து அந்த அதான் வந்து அவர் சொல்றாரு, அருள் வெக்கி அப்படின்னு சொல்லி அந்த இதை இவ்வளவு தூரத்துக்கு சொல்லியிருக்காரு. சரி, இதுகளை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் மற்ற குறள்களை என்ன சொல்றாருங்கிறத நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.